விளம்பரத்திற்கு வெளிச்சம் தேவை, வெளிச்சத்துக்கு விளம்ப வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை. அதனால் அதனால அதை போய் அதை போய் கண்டுக்கிற வேண்டியதில்லை. என்னை கேட்டாங்க, எப்படிங்க அது அப்படின்னு. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை நாடமாட்டான், தேட மாட்டான். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை தேடுவான். காத்தடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்கள் அல்ல என் வாக்காளர்கள். புயலே அடித்தாலும் அதே இடத்தில் நகராமல் நிற்கிற உயர்ந்த தூய நெல்மணிகள் தான் என்னுடைய வாக்காளர்கள். கொள்கையற்ற அரசியல் அதுவும் பாவம்ங்கிறார். பத்து பாவம் சொல்றாரு காந்தி, அதுல கொள்கையற்ற அரசியலும் பாவம் தாங்கிறார். அதனால அதையும் ஒரு ஒரு கை பார்ப்போம். எவ்வளவோ பார்த்துட்டோம், அதையும் பார்த்துருவோம்.
சிவனா, நான் உங்களை நேசிக்கிறேன். I love you.
மீட்டும் மீட்டும்.